பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 அரசர்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 20, இறைவார்த்தை 5. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவு நேரத்திலே எங்களை பாதுகாத்ததற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். நேற்றைய பொழுதெல்லாம் எவ்வளவோ வேதனையோடு இருந்த பொழுதும் இரவு நேரத்திலே எங்களுடைய வேதனையை அப்புறப்படுத்தி எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை மாற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கண்ணீரோடும் வேதனையோடும் இருந்த பொழுது எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களுடைய வேதனையை அப்புறப்படுத்தி எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களை உமது மகனாக மகளாக மாற்றியதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து எங்களுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக நன்றி. நீர் எங்களை காப்பாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுத்து கைவிட்டு விடாதபடி எங்களை தாங்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு யார் இருக்கிறார்கள்? நாங்கள் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும்? இந்த உலகத்தில் வாழ்ந்து நாங்கள் எதை சாதிக்க போகிறோம் என்கின்ற ஒரு டிப்ரெஷனில் இருந்த பொழுது ஆண்டவரே உமது பெயரை சொல்லி கூப்பிட்டோமே, உடனடியாக எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த டிப்ரெஷனை எடுத்து மாற்றி எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கேன்சர் நோயை குணமாக்கியதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளுடைய கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபித்து உம்மை மகிமைப்படுத்தி விசுவாசத்தோடு உமது வார்த்தைகளை கேட்ட பொழுது கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கின்றேன், எனக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் வேண்டாம் என்று சொல்லி உம் மீது முழு நம்பிக்கை வைத்து முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்த பிள்ளைகள் மீது மனம் இறங்கி அவர்களுடைய தேவைகளை சந்தித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இதோ இந்த நாளிலும் கூட என் ஆண்டவரை நாடுவேன், என் ஆண்டவரிடம் பேசுவேன், என் ஆண்டவரிடம் கேட்பேன், என்னுடைய விண்ணப்பங்களை ஏறெடுப்பேன், என் ஆண்டவருடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பார், என்னுடைய விண்ணப்பங்களை அவர் ஒரு நாளும் மறுதலிக்க மாட்டார், என்னுடைய விண்ணப்பங்களை கேட்டு உடனடியாக பதில் கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, யாரெல்லாம் பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து தன்னுடைய அழகையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கிறார்களோ, நான் பாவம் செய்து விட்டேன், இனி என் ஆண்டவர் என்னை உற்று நோக்க மாட்டார், என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய மாட்டார், நான் இந்த பாவத்திலே மடிந்து போக வேண்டியதுதான் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை நினைத்து மனவேதனையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய பாவ சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாவ அடிமைத்தனத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தினால் வந்த சாபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். கெட்ட வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொய் சொல்லி அலைந்த அந்த பொய்யை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட மற்றவர்களை ஏமாற்றி வாழ்ந்திருக்கலாம், மற்றவர்களுடைய பொருளை அபகரித்திருக்கலாம், பொன்னை அபகரித்திருக்கலாம், சொத்துக்களை அபகரித்திருக்கலாம், மற்றவருடைய தாரத்தை அபகரித்திருக்கலாம். அவர்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் மருத்துவர் கையில் விழுகிறான் என்று உமது வார்த்தை சொல்லுகின்றது. ஆம் தகப்பனே, பாவத்தின் நிமித்தம் விழுந்த பிள்ளைகள் இதோ மனம் மாறும்படியாகவும் மனம் மாறி உம்மை தேடும்படியாகவும் உம்மை நோக்கி வந்து உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாகவும் நீர் அவருடைய மன்றாட்டை கேட்டு கண்ணீரை கண்டு குணப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே நீர் கடந்து வருவீராக. திரு பாடல்கள் 41வது அதிகாரம் 3வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வாய், நோய் நீங்கி படுக்கையில் இருந்து அவர் எழும்பும்படி செய்வார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் படுத்த படுக்கையாக இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, பல மாதங்களினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பாதபடி மருத்துவமனையிலே இருக்கிறார்களோ, அவர்களையும் அவருடைய நோய்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மூளை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். வலி சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். காக்கா வலிப்பை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் அப்பா. பிக்ஸ் நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நரம்பு தளர்ச்சினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எழுந்து நடக்க முடியாதபடி எனக்கு யாராவது உதவி செய்தால் நான் நடப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு படுத்த படுக்கையாக இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஆண்டவரே, படுக்கை படுக்கையாக இருந்த பிள்ளைகளை தேடி வந்து அவர்களை தொட்டு அவர்களை குணமாக்கி படுக்கையில் இருந்து அவர்களை எழும்பும்படி செய்தீரே. ஆண்டவரே, பேதுருடைய வீட்டிற்குள் கடந்து சென்ற பொழுது அவருடைய மாமியார் காய்ச்சலாய் இருந்ததை பார்த்து நீர் அவரை தொட்ட உடனே காய்ச்சல் அவரை விட்டு நீங்கியதே சுவாமி. அவர் உமக்கு பணிவிடை செய்தாரே. அதே போல் நடக்க முடியாத கூனியை தொட்ட பொழுது அந்த கூன் நேர்வாக மாறி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தினாரே. ஆண்டவரே, பாவத்திலும் உபச்சாரத்திலும் பிடிப்பட்ட பெண்ணுடைய பாவத்தை மன்னித்து அவரிடம் இருந்த உள் நோயை குணமாக்கினீரே சுவாமி.
அதே போல் தகப்பனே, இறந்து நாறி போன சரீரத்தை 3 நாட்கள் கழித்து உயிர்த்தெழ செய்து அற்புதத்தை செய்தீரே அப்பா. அதே போல் ஆண்டவரே, நீர் பார்வையற்றவர்களுக்கு பார்வையை கொடுத்தீரே, செவி திறன் அற்றவர்களுக்கு செவி திறனை கொடுத்தீரே, பேச முடியாமல் இருந்தவர்களுக்கு பேச்சு திறனை கொடுத்தீரே, குஷ்ட ரோகிகளை குணப்படுத்தி அற்புதங்களை செய்தீரே. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவர் கையில் விழுந்து கிடக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை குணமாக்கிட வேண்டுமாயும், தழும்புள்ள கரம் அவர்களை தொட வேண்டுமாயும், என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இந்த நேரத்திலே படுக்கையில் இருப்பவர்கள் எழுந்து நடக்க வேண்டுமாயும், நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவராய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் உம்மை நோக்கி சாட்சி சொல்லவும், என் ஆண்டவர் என்னை குணப்படுத்தினார், எனக்கு அது போதும் என்று சொல்லி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதனாலும் மிகவும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களில் முதிர்ந்த வயதிலே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும் சுவாமி. என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாக மாறவும், இந்த நேரத்திலே அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய நோய்களையும் குணமாக்கிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாருக்காக இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய கூக்குரலை கேட்டு அவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, விபத்தினால் பாதிக்கப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்பத்தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் கன்னிகையே, இந்த நேரத்திலே எங்களுக்காக மனம் இறங்கி உமது மகனிடம் பேசி படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எழுந்து இந்த நாளிலே குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.